கனடா வீடு உங்களோட வாகனம் உங்களோட பாஸ்போர்ட் எல்லாம் பறிமுதல் செய்யப்படும் அப்போதான் யோசிப்போம் அபுபக்கர் பள்ளியில் ஜனாசா ரூமில் படுக்கக்கூட தான் யோசிப்போம் எங்கடா மனைவி நேத்திரும் என்னோட தானே தூங்கினாள் எங்கடா பிள்ளைகள் உடனே போட்டுருவாங்க தெரியும் அது அதுதான் அந்த நேரம் யோசிக்கக்கூடாது அந்த நேரம் யோசிக்கக்கூடாது இரவைக்கு அங்கதான் தூங்குவோம் இரவைக்கு மவுத் ஆயிட்டோம்டா அங்க மனைவி ஒரு நாளும் விரும்ப மாட்டா பெட்ரூம்ல தலைவாணில போட்டு வைக்கிறதுக்கு உங்களை எப்படி மாறுதுன்னு பாத்தீங்களா சிந்தனை கணவனாக இருந்த நாங்க ஒரு வினாடியில் எங்க பேர் மையத்தாக மாறிச்சு ஜனாசாவாக மாறிச்சு இவ்வளவு சொத்துக்கு உரிமையாளர் அடுத்த வினாடி சகோதரர்களே அடுத்த வினாடி அப்ப அடுத்த ஊடு எங்கட கபு அடுத்த வீடு இன்றைக்கு மௌத்தான நாளை நாம் யோசிக்காம இருக்கிறோம் அவ்வளவு நாங்க இதை யோசிக்கல யோசித்த மன்றம் தபாரக்கல்லதி விடமாட்டோம் ஒரு நாள் இந்த தபாரக்கல்லதிய ஏன் சல்லல்லாக வளைவு செல்ல ஓதி காட்டினாரு முப்பது ஆயத்து தான் நீங்க முப்பது நாள் பார்த்தோது நீங்க முப்பத்தி ஓராது நாள் பாடம் வந்துடும் விட்டுறாதீங்க வாழ்க்கையில பொறுமதியான தபாரக்கல் சொன்னாங்க சல்லல்லாஹு வளைவு செல்லம் யார் இந்த தபாரக்கல்லதி சுரா ஓதுவாரோ கபருடைய பித்னாவை விட்டும் பாதுகாக்கப்படுவார் எவ்வளவு பொறுமை ஆயிரம் வருஷம் கபூரில் இருப்போமா ஆயிரம் வருஷமா ரெண்டாயிரம் வருஷமா செல்லல்லாஹு அலைவ செல்லை கபூரில் எத்தனை வருஷம் ஆயிரத்தி நானூறு வருஷம் செல்லல்லா அலை செல்லம் கபூரில் ஆதம் அலை செலாம் ஐயாயிரம் வருஷம் கபூரில் இன்னும் இவ்வளோ காலத்துக்கு ரிசிக் தபாரக்கல் ஓதுறதுக்கு பத்து நிமிடம் போதா கண்ணிமிக்க சகோதரர்களே தபாரக்கல் ரெண்டாவது அப்படியே காலப்போக்கில் சூறா சஜிதா சல்லு அலைவு செல்லம் ஓதாம தூங்கவே மாட்டான் அவ்வளோ பொறுமல் ஆகவே சகோதரர்களே இதுதான் நபியுடைய ஒரு நாள் ஷெடூல் மொஹர்ரம் பிறந்திருக்கு நீ எத்தவங்க கால்வில ஹஜ்ஜி செய்யாதவங்க ஹஜ் செய்ய போறேன்